அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று ஏழாவது வகுப்பு பார்க்க போகிறோம். இதுவரை ஆறு வகுப்புகள் பார்க்காதவர்கள் முதலில் அந்த ஆறு வகுப்புகளை பார்த்துவிட்டு பின்பு இந்த ஏழாவது வகுப்பை பார்க்கவும். ஆறாவது வகுப்பின் தொடர்ச்சியாக முதலில்.
தஹஜ்ஜி எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் என்ன பண்றாங்கன்னா தஹஜ்ஜி எழுத்துக்கள். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் தஜ்வீதுன்னு என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? தஜ்வீதுனா மஹ்ரஜ் வெளிப்படக்கூடிய இடம், தன்மை, இது ரெண்டையும் வந்து வச்சு அடிப்படையா வச்சு இந்த குர்ஆனை ஓதுறதுதான் தஜ்வீத். ஓகே, தஹஜ்ஜி எழுத்துக்கள் தான் என்ன? தஹஜ்ஜி எழுத்துக்கள்னா ஆல்பபெட்ஸ், அதாவது அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களுக்கு பேரு தஹஜ்ஜி எழுத்துக்கள். சரிங்களா? இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தஹஜ்ஜி எழுத்துக்கள். இப்போ இதுல வந்து என்னன்னு பாப்போம்னா, இதுல வந்து ஹெவி, லைட், இந்த தஹஜ்ஜி எழுத்துக்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. சரிங்களா? தஹஜ்ஜி எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா முஃபஹம். முஃபஹம் இந்த இடத்துல இஹ் அந்த உச்சரிப்பு பாருங்க, மு ஃப ஹ ம். அந்த ஹ வந்து நம்ம எப்படின்னா காரல், தொண்டை காரலோட சொல்லணும். ஹ ஹ. சரிங்களா? முஃபஹம். சோ முஃபஹம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஹெவி, கனமான ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரி புரிஞ்ச மாதிரி நீங்க உங்களோட நோட்ஸ்ல எழுதிக்கோங்க. சரிங்களா? கனமான ஹெவி லெட்டர்ஸ். சரிங்களா? அப்போ இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது எழுத்துக்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்களை பாத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப லைட்டா இருக்கும். அது சாதாரணமா நம்ம வாசிச்சா போதும். சரிங்களா? சோ முஃபஹம் எழுத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழு எழுத்துக்கள் இருக்கு. இப்ப நாம அலிஃப்ல இருந்து பாத்திருக்கோம், அது வரிசையா வரல அப்படின்னா கூட காஃப் காஃப். சரிங்களா? வா வா, அடுத்து தா தா. அடுத்து சாத், சாத், தாத், தாத், ஹா, ஹே, ஹே. சரிங்களா? அந்த காரல் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி சொல்லணும். ஹே, ஹே. அடுத்து கைன், கைன், கைன். சரிங்களா? இதெல்லாம் முஃபஹம் எழுத்துக்கள். இது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க தஜ்வீது கத்துக்கிடணும் அப்படின்னா அட்லீஸ்ட் தினமும் ஒரு half an hour to one hour உட்கார்ந்து படிச்சிருக்கக்கூடிய விஷயங்களை எழுதி அதை நீங்க உட்கார்ந்து மனனம் செஞ்சு மனசுல தினமும் என்ன பண்ணணும், சூரா மெமரைஸ் பண்ணா நம்ம எப்படி பண்ணுவோம், தினமும் உட்கார்ந்து பண்ணுவோம் இல்லைங்களா? அத மாதிரி இந்த டேர்ம்ஸ், இந்த எழுத்துக்கள் எல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணாதான் அடுத்தடுத்து நம்ம படிக்க போறப்ப என்ன பண்ணணும்னா ஈஸியா அந்த குர்ஆன் ஓதுறதுக்கு நமக்கு வரும், எளிமையா இருக்கும். இல்லைன்னா அந்த இதே பேசிக்ஸே நமக்கு புரியல, மனனம் செய்யல அப்படின்னா உள்ள போறப்ப சட்டங்கள் வந்து தடுமாறும் நமக்கு. அதனால தினமும் வந்து ஸ்கூல் ஒர்க், ஹோம் ஒர்க் மாதிரி உட்கார்ந்து half an hour to one hour எழுதி எழுதி அதை என்ன பண்ணுங்கன்னா படிங்க. சரிங்களா? சோ முஃபஹம் எழுத்துக்கள் ஏழு. காஃப், வா, தா, சாத், வாத், ஹே, கைன். சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது ஹெவி, கனமான, ஹெவி கனமான. சரிங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா முஃபஹம் அல்லாத ஏனைய எழுத்துக்கள் முரக்கக், முரக்கக். காஃப், காஃப் வந்து பாத்தீங்கன்னா காஃப் கேஃப்னு ரெண்டு இருக்கு. சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஹெவில பாத்தீங்கன்னா காஃப் வரும், லைட்ல பாத்தீங்கன்னா கேஃப் வரும். சரிங்களா? சோ முரக்கக். அப்போ முஃபஹம்ல பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள். அந்த இருபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா ஏழு எழுத்துக்கள் என்ன ஆயிருது, ஹெவியா அதை பிரிச்சிடுறாங்க. அந்த எழுத்துக்கள் இல்லாம மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் என்ன பாத்தீங்கன்னா அது லைட் லெட்டர்ஸ் தான். ஈஸியா சொல்லிடலாம். சோ அந்த ஏழு எழுத்துக்களை மாத்திரம் நீங்க மனப்பாடம் பண்ணா போதும். முஃபஹம் ஹெவியை மாத்திரம் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்கனாலே போதும். லைட் லெட்டர்ஸ் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆஹ் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே லைட் லெட்டர்ஸ். சரிங்களா? அப்போ லைட் லெட்டர்ஸ் என்ன, முரக்கக். நீங்க அப்படியே உச்சரிச்சு பாருங்க, என் கூடவே நான் சொல்றப்பெல்லாம் நீங்களும் உச்சரிச்சு பாருங்க. சரிங்களா? முரக்கக், முரக்கக், முரக்கக். அலீஃப், பா, த, ச, ச, ஜீம், ஹ, தால், தால், ஜாய், சீன், ஷீன், ஐன், ஃப, காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹே, ய. சரிங்களா? இப்ப இதை நீங்க உச்சரிக்கிறப்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கா, வா, தா, சா, வா, ஹ, ஆ இதெல்லாம் அப்படியே ஹெவியா இருக்கும். அந்த எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா வாய் நிரம்ப வாய் நிரம்ப வரக்கூடியதுதான் ஹெவி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அலீஃப், பா, தா ஒவ்வொரு இடத்துல தொட்டு தொட்டு வரக்கூடிய இடத்துல இந்த லைட்டா தான் வருது. சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் தஹஜி எழுத்துக்கள் என்பது ஆல்பபெட்ஸ். சரிங்களா? அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களுமே நமக்கு என்னது? தஹஜி எழுத்துக்கள். இப்ப ஃபர்ஸ்ட் தஜ்வீத் என்றால் என்ன? தஜ்வீத் என்றால் நமக்கு வெளிப்படக்கூடிய இடம் மற்றும் ஷிஃபாத், அதனுடைய அடிப்படையில அந்த குர்ஆனை ஓதுறது. ஓகே, தஜ்வீதுக்குள்ள எத்தனை எழுத்துக்கள் இருக்கு த தஹஜி எழுத்துக்கள்னு கேட்டா அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் தஹஜி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தஹஜி எழுத்துக்களை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? தஹஜி எழுத்துக்களை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு ஹெவி முஃபஹம், இன்னொன்னு லைட் முரக்கக். சரிங்களா? முஃபஹம் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன எழுத்துக்கள்னு கேட்டா காஃப், வா, தா, சாத், வாத், ஹே, ஐன். அப்போ முரக்கக் முஃபஹம்ல இல்லாத மத்த எல்லா எழுத்துக்களும் ஏனைய எழுத்துக்களும் முரக்கக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச் சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.